Netrikann வலையொலி உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் உரையாடலுக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர், ஊடகவியலாளர் அன்பு அண்ணன் கேப்ரியல் அவர்கள். வாருங்கள், அவருடன் பேசலாம். அண்ணே வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நலமா? ஓகேண்ணே. இப்போ அடுத்ததா கடந்த வாரத்தில் மூன்று முக்கியமான ஊழல் வெளியாச்சு. ஒன்று வந்து சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்ட பொது கழிப்பிடங்களில் அதை சுத்தம் செய்வதில் கிட்டத்தட்ட ஒரு நானூறு கோடி ரூபாய் ஊழல் நடந்ததா செய்தித்தாளில் வெளியாச்சு, சான்றுகளோடு வெளியாச்சு. அடுத்ததா ரேஷன் கடைகளில் பொருட்களை வாங்கி அதை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறதுல போக்குவரத்தில் கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு கோடி ரூபாய், ஆயிரம் கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்ததா சொன்னாங்க. எல்லாத்துக்கும் மேலே நேற்றைக்கு அமலாக்கத்துறை ஒரு விஷயத்தை வெளியிட்டு இருக்கிறாங்க. டாஸ்மார்க்கில் கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய்க்கு முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு வாரத்தில் மூன்று முக்கியமான ஊழல் எல்லாமே கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி கிட்ட போகுது. எப்படி பார்க்குறீங்க இதை?
அதான் நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லையா, தாமஸ் சோவல் அப்படின்ற ஒரு எக்கானமிஸ்ட் சொன்ன விஷயத்த சொன்னேன் இல்லை, கவர்மெண்ட் இந்த மாதிரி மக்கள்கிட்ட இருந்து பணத்தை வாங்கி டேக்ஸ்ன்ற பேரில் பணத்தை வாங்கி மக்களுக்கு சில விஷயங்கள் செய்கிறாங்க இல்லையா, அப்படி செய்யும்போது வாங்குறாங்க, வாங்கின பணத்தை கொடுக்குறாங்கன்னு அப்படின்ற மாதிரி தான் மேலோட்டமாக பார்த்தா தெரியும். பட் அப்படி வாங்கி செய்யும்போது கவர்மெண்ட் வந்து நிறையா ஊழல் பண்ணும். ஏன்னா கவர்மெண்ட் வழியாக ஒரு விஷயம் நடக்குதுனாலே நிறைய ஊழல் நடக்க தான் செய்யும்.
சரி.
அது வெறுமனே நீங்கள் சொன்ன விஷயங்கள் மட்டும் கிடையாது, ஒரு ரோடாக இருக்கலாம், எதை பண்ணாலுமே ஊழல் இருக்கும். இதை நான் ப்ரூஃபோட சொல்கிறேனான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. பட் சிம்பிளாக நீங்கள் பாருங்கள், அரசியல்வாதிகள்லாம் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்கிறாங்க, அவங்களோட சம்பளம் என்ன, அவங்க வாழ்கிற வாழ்க்கை என்ன, எலெக்ஷன் டைமில் காசு எப்படி ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, இதுக்கெல்லாம் அவங்க பணம் எங்கேருந்து வருது, இதுலேருந்து தான் வருது.
ம் ம் ம்
ஸோ டெஃபினட்டாக எல்லா இடங்கள்லையுமே ஊழல் இருக்குது. கவர்மெண்ட்டுன்ற அந்த மெக்கானிசமே பார்த்தோன்னா ரொம்ப இன்எஃபிஷியண்ட்டான ஒரு மெக்கானிசம் தான். அதனால தான் நம்ம சொல்கிற விஷயம் என்னென்னா, கவர்மெண்ட்டுன்ற அந்த இன்ஸ்டிடியூஷனோட ரோல் கம்மியாக இருக்கிறது பெட்டர்.
ம்
நீங்கள் எல்லாத்துலேயும் கை வைக்காமல் உங்களோட ஏரியாவை மட்டும் நீங்கள் பாருங்கள், நிர்வாகம் பண்ணுற வேலையை மட்டும் பாருங்கள். இப்போ சில விஷயங்கள் ப்ரைவேட்டாக நான் பண்ண முடியாது, அதை மட்டும் நீங்கள் பாருங்கன்னு சொல்கிறது அதனால தான்.
ம்
ரெண்டாவது, இப்போ டாஸ்மாக பொறுத்தளவில் ஆயிரம் கோடி அளவுக்கு முறைகேடு நடந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுதான் நமக்கு சர்ப்ரைஸ்.
ம் ம்
ஆயிரம்ன்றது ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா சாதாரணமாக ஒரு பாட்டில் வாங்கினாலே பத்துலேருந்து முப்பது ரூபா வாங்குறாங்கன்றாங்க.
நிச்சயமா.
அது போக டூப்ளிகேட் விற்கிறாங்க, குவாலிட்டி கம்மியான விஷயங்கள், அது போக ஆஃப் the record நிறையா மதுபானங்கள் வருதுன்றாங்க. ஸோ ஏகப்பட்ட இஷ்யூஸ் வந்து உள்ளே இருக்குது. அதெல்லாம் வச்சு கால்குலேட் பண்ணி பார்த்தா பெரிய அமௌண்ட் வரும் அப்படின்றது தான் சொல்லப்படுற ஒரு விஷயமா இருக்குது.
ம் இடி வந்து கம்மியாக சொல்லியிருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், நார்மலாக சாமானியனாக ஒருத்தன் பார்க்குறானாலே ஆயிரம் கோடின்றது ஒன்றுமே கிடையாது.
ம்
நீங்கள் பிரசாந்த் கிஷோருக்கே அதில் பாதி கொடுக்குறீங்க.
ம்
அது போக நீங்கள் ஒரு தொகுதியில் கனெக்ட் பண்ணி பாருங்கள், ஒரு கேண்டிடேட்டுக்கு நீங்கள் ஆயிரம் ரூபா கொடுக்குறீங்க ஓட்டர்ஸில், ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் ஓட்டர்ஸ்க்காவது ஆயிரம் ரூபா கண்டிப்பாக கொடுப்பீங்க. அப்படி கொடுக்குறீங்கன்னா அதெல்லாம் கால்குலேட் பண்ணிங்கனாலே ஆயிரம் கோடிலாம் ஒரு மேட்டரே கிடையாது, சாதாரண விஷயம் அது.
ஒன்றுமே கிடையாது. ம் ம் ம்
எலெக்ஷனில் இவங்க ஸ்பெண்ட் பண்ணுற அமௌண்ட்டில் பார்த்தா அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
ம்
ஸோ நம்ம ஆளுங்களுக்கு இதெல்லாம் விட நல்லா அதிகமாகவே நம்ம ஆட்கள் பணம் வச்சுருப்பாங்க நம்ம அரசியல்வாதிகள்.
ம்
ஸோ இது டாஸ்மார்க்லேயும் அதுக்கு மேலேயே பொட்டன்ஷியல் இருக்குன்னு நினைக்கிறேன். ஈவன் இபிஎஸ் அதான் நான் சொல்கிறாரு, நாற்பதாயிரத்தை சொல்கிறாரு நினைக்கிறேன், நாற்பதாயிரம் கோடியை கோடி வரைக்கும் நடந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவர் பேசுகிறார்.
சரி. ஆமாம், நாற்பத்தி ஆறாயிரம் கோடி.
ஸோ இப்போ டாஸ்மார்க்குன்றது பார்த்தோன்னா என்னை பொறுத்தளவில் ஒரு என்ன சொல்கிறது, கொஞ்சம் கூட ஹியூமனிட்டியே இல்லாத ஒரு ஏரியாவாக அது மாறிடுச்சு.
ஏன் அப்படி சொல்கிறீங்க?
எனக்கு பணம் வேணும்னா நான் எந்த எக்ஸ்டென்ட்டுக்கு வேணாலும் போய் அந்த பணத்தை மக்கள்கிட்ட இருந்து வாங்கிடலாம் அப்படின்ற ஒரு சூழல். டேக்ஸ் பாருங்கள், டாஸ்மார்க்கில் எவ்வளவு அதிகமாக நம்ம வரி செலுத்துகிறோம்.
ம்.
ஒரு ஐம்பது ரூபா பொருளை நம்ம நூற்றம்பது இரநூறுவா கொடுத்து வாங்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் வாங்குறது யார்? சாதாரண சாமானிய மக்கள். இப்போ பணக்காரங்க அந்த மாதிரி செலவழித்து வாங்கினா கூட நமக்கு புரிஞ்சுக்க முடியுது. சாதாரணமாக ஒருத்தர் கொத்த வேலைக்கு போகிறாரு, அவர் ஒரு ஆயிரம் ரூபா அவர் சம்பாதிக்கிறார். அவர் சம்பாதிக்கிற ஆயிரம் ரூபாவில் ஒரு இரநூத்தம்பது ரூபா அங்கே போய் செலவழிச்சுட்டு வந்துடுறாரு. அவர் ஒரு இரநூறுவாய்க்கு மது அருந்துறாரு, வேறு ஏதாவது செலவெல்லாம் பண்ணுறாருன்னா டூ ஃபிஃப்டி ருபீஸ் அவருக்கு ஸ்பெண்ட் பண்ணுறாரு. ஸோ அப்புறம் அவரோட இன்கமில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நீங்கள் அசால்ட்டாக பறிச்சு விட்றீங்க. நீங்கள் பணக்காரங்க கிட்டயோ மிடில் கிளாஸ்டையோ இருந்து பறிச்சிங்கன்னா பிரச்சனை இல்லை.
ம்.
சாதாரண மக்கள்கிட்ட நீங்கள் இப்படி பறிக்கிறீங்க, அதோட முடியுதா பிரச்சனைனா கிடையாது. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, அவரோட ஹெல்த் என்ன ஆகுது?
ம்.
நீங்கள் உள்ளதுலேயே லோ கிளாஸ் சரக்கை விற்கிறீங்க. கவர்மெண்ட்டுன்னு வரும்போது கவர்மெண்ட்டுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கணும். ஒன்று, நீங்கள் கண்டமேனிக்கு அதிகமான ரேட்டில் விற்கக்கூடாது, நியாயமான ரேட்டில் விற்கக்கூடிய ஒரு கடமை உங்களுக்கு இருக்குது. நீங்கள் மக்களை நீங்கள் ஏமாற்றக்கூடாது ஒன்று. சரி, நீங்கள் விற்கிறீங்க, அதிகமான விலைக்கு விற்கிறீங்க, அப்போ குவாலிட்டியான மதுபானத்தையாவது கொடுக்கலாம்ல, அதுவும் இல்லை. ரொம்ப மோசமான ரொம்ப சீப்பான லோ குவாலிட்டி மதுபானங்களை கொடுக்குறீ குடி கொடுக்குறீங்க. அதை குடித்தா ஹெல்த் வந்து ரொம்ப மோசமாக அஃபெக்ட் ஆகுது. அது போக அங்கே இருக்கக்கூடிய சூழல், என்வாரன்மெண்ட் ரொம்ப அன்ஹைஜீனிக்கான மோசமான என்வாரன்மெண்ட் இருக்குது. அந்த மாதிரியான என்வாரன்மெண்ட்டில் உட்காந்து குடிச்சிக்கிட்டு இவங்ககிட்ட காசை கொடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஐம்பது ரூபா பொருளை இரநூறுவா கொடுத்து வாங்குறோம்னா கொஞ்சம் டீசெண்டான ஒரு செட்டிங் வச்சு கொடுக்கலாம்ல. நிஜமாவே அந்த பணத்தை வச்சு நீங்கள் ஸ்டார் ஹோட்டல் லெவலுக்கு சர்வீஸ் கொடுக்கலாம்.
ம்.
அதை கூட பண்ணலாம், கொஞ்சம் டீசெண்டாவது பண்ணலாம், அது கூட பண்ணல. ஸோ இது கவர்மெண்ட்டுக்கு அழகு கிடையாது. கவர்மெண்ட்டுன்ற இன்ஸ்டிடியூஷன் வந்து நியாயமாக செயல்படணும், அப்போ தான் மக்கள் மதிப்பாங்க கவர்மெண்ட்டை. பட் இந்த டாஸ்மார்க்னு வரும்போது எல்லா நியாயங்களையும் தூக்கி ஓரம் போட்டுட்டு ரொம்ப மோசமாக நடந்துக்கிற ஒரு விஷயத்த பார்க்க முடியுது. ஸோ இந்த எக்ஸ்ட்ராக்டிவ்பாங்கல்ல, மக்கள்கிட்ட இருந்து எப்படி பணத்தை பறிக்கலாம் அப்படின்ற ஒரே நோக்கத்தோட செயல்படுற மாதிரி தான் இருக்குது. அதுவும் மதுபானங்களோட ரேட்டும் பார்த்தோம்னா அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு.
ம். இப்போ இது தொடர்பாக நேற்றைக்கு நீங்கள் ஒரு காணொளியில் பேசும்போது இது எல்லாத்துக்கும் காரணம் அரசு மதுவை விற்கிறது தான், அவங்க இதுக்கப்புறம் சாராயம் விற்கக்கூடாது, இதை வந்து தனியார்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க. எனக்கு இதில் ஒரு முரண்பாடு இருக்குது. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அரசுக்கிட்ட இந்த துறை இருக்கும்போதே இதில் இவ்வளவு முறைகேடுகள் நடக்குது, கலப்படங்கள் நடக்குது அப்படிங்கிற போது தனியார்கிட்ட போச்சுன்னா இது இன்னும் மோசமாக தானே ஆகும்.
எப்பவுமே அரசுக்கிட்ட இருக்கும்போது தான் நிறைய முறைகேடுகள்லாம் நடக்கும். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி அரசுன்றது ரொம்ப இன்எஃபிஷியண்ட்டான ஒரு அமைப்பு.
ம்.
அரசுக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். அரசுன்றது ரொம்ப பியூரோக்ராட்டிக்கான ஒரு சிஸ்டம்.
ம்.
வேலைகள்லாம் சீக்கிரம் நடக்காது, நியாயமாகவும் நடக்காது. அரசுல தான் அந்த பிரச்சனை இருக்கும். இப்போ நீங்கள் மகிழன் தனியாக ஒரு கம்பெனி வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டெலி டெலிகாம் கம்பெனி வச்சிருக்கீங்க, அந்த கம்பெனி எஃபெக்டிவாக ஃபங்க்ஷன் ஆகும்.
சரி.
ஏன்னா மகிழன் கணக்கு கரெக்டாக இருப்பார்.
ம். ம்.
சரி, நம்ம இன்னைக்கு என்னெல்லாம் வேலை முடிஞ்சிருக்கு, இன்னைக்கு நம்ம எம்ப்ளாயிஸ்லாம் எவ்வளோ பேர் கரெக்டாக வந்திருக்காங்க, கரெக்டாக போயிருக்காங்க, இது எல்லாத்தையும் நீங்கள் கரெக்டாக வச்சுப்பீங்க. அது காரணம் என்ன? லாபம் வந்தால் உங்களுக்கு, நஷ்டம் வந்தாலும் உங்களுக்கு. ஸோ நஷ்டம் வரக்கூடாது, லாபத்தை நம்ம அதிகரிக்கணுன்றதுக்காக நாயாப்பையா நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க. இதே இது அரசு அலுவலகங்களில் பார்த்தோன்னா அந்த மாதிரி ஒர்க் பண்ண மாட்டாங்க. அவங்க சண்டைக்கு வர்றது ஒரே ஒரு விஷயத்துக்காக தான், என்னோட சேலரி இன்க்ரீஸ் ஆகணுன்றதுக்கு மட்டும்தான் அவங்க வெளியே வருவாங்க. நான் இன்ஃபேக்ட் சில கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்குலாம் போயிருக்கேன். அங்கே இருக்கிற டேபிள்லாம் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி உள்ள டேபிள் அப்படியே இருக்கும்.
ஆ, பழைய டேபிள்.
ஸோ அவங்க வந்து என்னோட சேலரி இன்க்ரீஸ் இன்க்ரீஸ் பண்ணணும், அதிகரிக்கணுன்றதுக்காக நிறைய ரூபா போராட்டங்கள்லாம் நடத்துவாங்க. இந்த டேபிள் என் ஆஃபீஸோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை இம்ப்ரூவ் பண்ணுங்கன்றதுக்காக போராட்டம் நடத்தி பார்த்துருக்கீங்களா? நல்ல பில்டிங்கை மாற்றுங்க, அங்கே பாருங்கள் ப்ரைவேட் கம்பெனிக்காரன் பேங்க்காரன் இப்படி வச்சிருக்கான், நம்ம டேபிளையும் இம்ப்ரூவ் பண்ணுங்கன்றதுலாம் பண்ண மாட்டாங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணலன்னா என்ன ஆகும்னா, ஒரு கம்பெனி வந்து இந்த மாதிரி கேபிட்டல்லையும் இன்வெஸ்ட் பண்ணும், புது புது அட்வான்ஸ்மெண்ட்ஸ்லாம் பண்ணும், அப்போ தான் அது நாளைக்கு நிற்கும் இல்லையா?
ம்.
ஸோ கவர்மெண்ட் கம்பெனி இதே மாதிரி பழைய பில்டிங்கில் பழைய ஆஃபீஸ்லேயே இருந்தால் எப்படி புது புது ஆட்கள் வரமாட்டாங்க. இன்றைக்கி நல்லா இருக்கும், டுவெண்ட்டி இயர்ஸ் கழிச்சு வரமாட்டாங்க இல்லை. ஸோ திருப்பி இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கணும் சம்பாதிக்கிற காசை. இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் இருக்கும். ஸோ இந்த கவர்மெண்ட் மெக்கானிசமே பார்த்தோன்னா கொஞ்சம் இன்எஃபிஷியண்ட்டாக தான் இருக்கும்.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், இப்போ நிறைய ஜூஸு கூல்ட்ரிங்க்ஸ்லாம் விற்கிறாங்க, அதில் கவர்மெண்ட்டோட ரோல் என்ன? குவாலிட்டியில் பிரச்சனை இருந்ததுன்னா கவர்மெண்ட் உள்ளே இன்வால்வ் ஆகுது. உள்ளே இன்வால்வ் ஆகி நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இந்த மாதிரி குவாலிட்டி கம்மியாக இருக்குது, அதனால நான் உன்னோட லைசன்ஸை வந்து கேன்சல் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க இல்லையா? அதே வேலையை இங்கேயும் பாருங்கள். நான் ஏன் கவர்மெண்ட்டை வேண்டாம் ப்ரைவேட்டுன்னு சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா மொனோபோலி எடுக்கிறாங்க.
ம்.
நான் மட்டும்தான் விற்பேன் லிக்கரை, அது எனக்கு பிடிச்ச ரேட்டுக்கு நான் விற்பேன். ஐம்பது ரூபா பொருளை இரநூறுவாய்க்கு விற்பேன், அதுவும் நான் லோ குவாலிட்டி லிக்கர் தான் விற்பேன். நீ வேற எங்கேருந்து வாங்கக்கூடாது, நீ பாண்டிச்சேரியிலேருந்து வாங்கக்கூடாது, வெளியிலேருந்து பெங்களூர்லேருந்து வாங்கக்கூடாது, நீ என்கிட்ட மட்டும்தான் நீ வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மோசமான சர்வீஸை கொடுக்குறீங்க. ஸோ இந்த இடத்துல இருந்து அந்த தேவை வருது. இப்போ ஒரு பத்து ப்ரைவேட் பிளேயர்ஸ் இருக்காங்கன்னு வச்சுப்போமே, அவன் பிடிச்ச ரேட்டுக்குலாம் விற்க முடியாது.
ம்.
ஒரு பத்து பிளேயர் வந்து அவன் விற்கிறான்னு வச்சுப்போம், ஒரு பத்து கம்பெனிஸ் வந்து லிக்கர் விற்கிறான்னு வச்சுப்போம், பிடிச்ச ரேட்டுக்கு விற்க முடியாது. ஒருத்தன் அதிகமாக விற்றானா இன்னொருத்தன் கம்மியாக விற்பான். ஸோ அப்போ அவனும் ஆட்டோமேட்டிக்காக போட்டி போட முடியாது, அப்போ அவனும் கம்மியான ரேட்டுக்கு வரணும். ஸோ அவன் போட்டி போடுவான், ஒருத்தன் ப்ரைஸ் வச்சு போட்டி போடுவான். நார்மலான பொருட்கள் அப்படி தான் நடக்குது. ஒரு ஜூஸை நீங்கள் பிடிச்ச ரேட்டுக்குலாம் விற்க முடியாது. பத்து ரூபா பன்னெண்டு ரூபா மேபி பதினஞ்சு ரூபாய்க்கு போகலாம்.
கண்டிப்பா.
நீங்கள் முப்பது ரூபாய்க்கு ஒரு ஜூஸை விற்றீங்கன்னா எவனும் வந்து வாங்க மாட்டான், ஒரு சாதா கோக் மாதிரியான ஒரு ஜூஸை, ஒரு சாஃப்ட் ட்ரிங்கை.
ம்.
ஸோ அந்த மாதிரி தான் இதுவும். நான் அதனால ஒன்று ப்ரைஸை கண்ட்ரோல் பண்ணலாம், ரெண்டாவது குவாலிட்டியை கவர்மெண்ட் மேனேஜ் பண்ணும். அப்படி கவர்மெண்ட் சரியாக குவாலிட்டியை மேனேஜ் பண்ணலனா கூட மக்களுக்கு தெரியும் ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம், இந்த மாதிரி ஒரு நாலு கம்பெனி இருக்குது, இந்த பிராண்டை நேற்று நான் குடித்தேன் சரியா இல்லை, நான் இந்த பிராண்டுக்கு போவேன்னு நம்ம சொல்லிக்கலாம். யூஸ்வலாக நம்ம அதானே பண்ணுறோம்.
கண்டிப்பா.
ஒரு கடையில் அரிசி வாங்குவோம், சரியில்லைன்னா இன்னொரு கடைக்கு போய் வாங்கிடுவோம். அந்த ஆப்ஷனும் இங்கே இருக்கும். இதெல்லாம் இல்லாத போது என்ன ஆகுதுன்னா, கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்ன வேணாலும் மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு போகுது. அது போக அநியாயத்து கரப்ஷனும் இருக்குது. என் ஹெல்த்தும் நாசம் ஆகுது, பொலிட்டிஷியன்ஸ் சம்பாதிக்கிறாங்க, அப்புறம் கவர்மெண்ட் இன்எஃபிஷியண்ட்டாக இருக்குது.
ம்.
இப்போ என்னோட கணக்கு என்னென்னா, இப்போ கவர்மெண்ட்டுக்கு நம்ம இவ்வளோ டேக்ஸ் பே பண்ணுறோம், ஒன்று வரி அதிகமாக பே பண்ணுறோம், அது போதாதுன்னு இவங்க வந்து டாஸ்மார்க்லேருந்து நிறைய ரெவன்யூ எடுக்கிறாங்க.
ஓகே. ம்.
நம்ம டோட்டல் எக்ஸ்பெண்டிச்சரில் டென் பர்சன்ட் டாஸ்மார்க்லேருந்து வருது, டென்னுக்கு மேலேயே வருதுன்னு நினைக்கிறேன்.
நாற்பதாயிரம் கோடி.
ஆமாம், டென்னுக்கு மேலே ஏறக்குறைய டென் பர்சன்ட் வருதுன்னு வச்சுப்போம். அது போக நீங்கள் கடனையும் வாங்குறீங்க. நான் என்ன சொல்கிறேன், இந்த பத்து பர்சன்ட் அநியாயமாக வருது பாருங்கள், அதை நீங்கள் பிடிங்கிருங்க.
ம். ம்.
அந்த அமௌண்ட்டை நீங்கள் கவர்மெண்டோட கையிலேருந்து நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா நேச்சுரலாகவே கவர்மெண்ட் வந்து கரப்டாக இருக்க முடியாது அப்படின்ற இடத்துக்கு தள்ளப்படுவாங்க. நியாயமாக தான் நம்ம பண்ணி ஆகணும்.
ஓகே.
ஏன்னா இப்போ கையில் நிறைய பணம் இருக்கனால தான் நீங்கள் விளையாண்டுட்டு இருக்கீங்க.
ம்.
ரெஸ்ட்ரிக்ஷனை போடுங்க, நீங்கள் எஃபெக்டிவாக நீங்கள் அதை பண்ணுங்க.
ம். சரி, இப்போ தனியார் நிறுவனங்கள் இதில் கலப்படம் செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம்? இப்போ இன்னைக்கு அவங்க விற்கிற உணவுப் பொருட்கள் ஆகட்டும், இல்லை போட்டுக்கிற துணி ஆகட்டும், எல்லாத்துலேயுமே அவங்களும் கலப்படம் செஞ்சுக்கிட்டு தானே இருக்கிறாங்க. அவங்க மட்டும் செய்ய மாட்டாங்களான்னு?
தனியார் தனியார் நிறுவனங்களோட பிரதான நோக்கம் என்ன?
வியாபாரம் சம்பாதிக்கணும்.
சம்பாதிக்கணும். அப்போ நூறு சதவீதம் அவன் கலப்படம் பண்ணுவாங்க. சம்பாதிக்கிறதுக்கு அவன் என்ன வேணாலும் பண்ணுவான்.
அரசாங்கம் கலப்படம் பண்ணுது அப்படிங்கிறதுக்காக நீங்க தூக்கி தனியார்கிட்ட கொடுத்தா அவனும் பண்ணுவான் அப்படின்னு சொன்னா எப்படி நியாயமா இருக்கும்?
அதான் நான் சொல்ல வரேன் அதான் நான் சொல்ல வரேன் பட் ஒரு தனியார் மனிதனோட மனநிலை என்னவா இருக்கும்னா, என்ன ஆனாலும் பரவாயில்ல அதிகமாக சம்பாதிக்கணுன்றதான் அவனோட ஏமா இருக்கும்.
ம், நிச்சயமா.
அப்போ தான் நீங்கள் என்ன பண்ணணும்னா மார்க்கெட்டை ஃபங்க்ஷன் ஆக விடணும்.
ம்,
மார்க்கெட்டை ஃபங்க்ஷன் ஆக விடும்போது ஒருத்தன் இருக்க இடத்துல நீங்கள் ஒரு பத்து பேர் அலோவ் பண்ணணும். பத்து பேர் அலோவ் பண்ணீங்கன்னா நீங்கள் கலப்படம் கலப்படமான சரக்கை நீங்கள் விற்றீங்கன்னா மக்கள் என்கிட்ட வருவாங்க. நான் ஏன் குவாலிட்டியான சரக்கு மார்க்கெட் இப்படி தான் ஃபங்க்ஷன் ஆகும்.
குவாலிட்டியான சரக்கு நோக்கி போயிடுவாங்க.
நீங்கள் ஏமாத்துனீங்கன்னா என்கிட்ட வருவாங்க, நீங்கள் அதிகமான ரேட்டில் விற்றீங்கன்னா என்கிட்ட வந்துருவாங்க.
ம்,
அதே மாதிரி நான் அதிகமான ரேட்டுக்கு விற்றேன்னா உங்ககிட்ட வந்துருவாங்க. ஸோ மார்க்கெட்டில் ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் இந்த சொசைட்டியை கரெக்டாக மார்க்கெட் ஃபோர்ஸஸ் இருக்குல்ல, அதை கரெக்டாக ஆப்ரேட் ஆக விடணும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மார்க்கெட் ஃபோர்ஸஸை வந்து கரெக்டாக ஃபங்க்ஷன் ஆக விட மாட்டீங்க.
மோனோபோலி ஆயிட்டீங்க.
ஆமாம், நீங்கள் கம்ப்ளீட் சோல் மோனோபோலியாக இருக்கீங்க.
ம் ம்
அதையும் மீறி கரப்ஷன் ஒரு பொல்யூ இந்த கர இந்த இது பேர் என்ன, இந்த கலப்படம்லாம் இருக்குன்னு வச்சுப்போம். அதையும் மீறி இருந்ததுன்னா கவர்மெண்ட் எதுக்கு இருக்கீங்க? அதை தான் நீங்கள் பண்ணணும். நீங்கள் என்ன இப்போ அரிசி பருப்பு எல்லாத்தையும் கரெக்டாக மேனேஜ் பண்ணுறீங்களா குவாலிட்டியை?
ஓகே. ம்
போய் இப்போ சின்ன சின்ன ரெஸ்டாரண்ட்ஸ்லலாம் போய் என்ன சிக்கன் கலர் இப்படி இருக்குது, இது கரெக்டான கெமிக்கல் தான் யூஸ் பண்ணுறீங்களா, என்ன ஃப்ரீசர் சரியாக மூடாமல் இருக்குது, இதெல்லாம் செக் பண்ணுறீங்களா? அதே மாதிரி அங்கேயும் போய் செக் பண்ணணும்.
ம்
செக் பண்ணி அவனை கண்ட்ரோலில் வச்சுக்கணும். அஃப்கோர்ஸ் அவன் வந்து தனியாருன்னு ஒருத்தன் வரும்போது அவன் என்ன பண்ணுவான்னா என்னோட லாபத்துக்கு அவன் என்ன வேணாலும் பண்ணலாம்னு தான் இருப்பான்.
ம்
அதை கவர்மெண்ட் வந்து மானிட்டர் பண்ணும். அதுக்குன்னு ஒரு பொருளில் கலப்படம் இருக்குன்றதுக்கு அந்த பொருளை நான் உற்பத்தி பண்ண முடியாது. அப்படி உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் எல்லா பொருளும் நீங்கள் தான் உற்பத்தி பண்ணணும்.
சரி
அது வேலைக்கு ஆகாது. அப்புறம் டாஸ்மார்க் மாதிரி தான் எல்லா செக்டருமே இருக்கும்.
சரி, ஓகே. இது வந்து நீண்ட நெடிய விவாதம். நாம இதை பத்தி ஒரு நாள் தனியாக கூட பேசலாம். இப்போ இந்த அமலாக்கத்துறை சோதனையை பற்றி திமுகவை சேர்ந்த மாநிலங்களவை உறுப்பினரான எம் எம் அப்துல்லா அவர்கள் ஒரு பேட்டியில பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த அமலாக்கத்துறை சோதனை எப்போ வருது? நாங்கள் வந்து மும்மொழி கொள்கையை எதிர்த்த பிறகு, நாங்கள் வந்து இந்த டீலிமிட்டேஷனை எதிர்த்த பிறகு தான், அதாவது வந்து தொகுதி மறுசீரமைப்பை எதிர்த்த பிறகு தான் இந்த அமலாக்கத்துறை சோதனை வருது. முழுக்க முழுக்க எங்களை மிரட்டுறதுக்காகத்தான் இந்த சோதனை நடத்தப்பட்டு இருக்கே தவிர நாங்கள் எந்த முறைகேடும் செய்யலை அப்படிங்கிறாரு. இந்த கருத்தை எப்படி பார்க்குறீங்க?
அதான் ஒன்று, இப்போ டாஸ்மார்க்கில் முறைகேடு நடக்கலன்னு சொன்னால் எல்லாருமே சிரிப்பாங்க. ஏன்னா டாஸ்மாக்கு போகிற எல்லாருக்குமே தெரியும் அங்கே முறைகேடு நடக்குதுன்னு. ஏன்னா உள்ளே போகிற எல்லாருமே பத்து ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்தா வாங்கிட்டு வந்துருவான்.
சரி, இல்லையே, செந்தில் பாலாஜி மறுக்கிறாரு, நான் பத்து ரூபாலாம் வாங்குறது இல்லை அப்படிங்கிறாரு.
அப்போ அவர் அங்கே குடிக்கிறது இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ அங்கே அங்கே டாஸ்மாக்கை யூஸ் பண்ண
ஆ சார், அவரு குடிக்கிறாரா இல்லையான்றது இல்ல, ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்டாரு, இல்ல அப்படியெல்லாம் வாங்குறது இல்ல அப்படிங்கிறாரு.
டாஸ்மாக்குக்கு ஒருத்தன் உள்ளே போனான்னா அவனுக்கு தெரியும் எக்ஸ்ட்ரா நீங்கள் பத்து கொடுத்தாதான் உங்களுக்கு பாட்டில் கைக்கு வரும்.
ம்,
இது நானும் பார்த்துருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய நிறைய பேர் பார்த்துருப்பாங்க.
நான் நண்பர் கூட போகும்போது பார்த்துருக்கிறேன்.
உள்ளே போய் நீங்கள் ஒரு பாட்டில் வாங்கினீங்கன்னா எக்ஸ்ட்ரா காசு கொடுத்து ஆகணும். இது நீங்கள் ஒன்றும் இல்லை, சும்மா வெளியில் போய் ஒரு டாஸ்மார்க்கில் கேட்டிங்கன்னா, வெளிலன்னு கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. ஸோ இப்போ தான் இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் சொல்கிறத பொறுத்தளவில் நம்ம எல்லாருக்குமே தெரியும், டெஃபினட்டாக டாஸ்மார்க்கில் நிறையா பணத்தை வந்து வசூலிக்கிறாங்க. எக்ஸ்ட்ரா பத்து ரூபா உள்ளே போகிற எல்லார்ட்டையுமே வாங்குறாங்க. இதில் நீங்கள் சொன்ன ஒரு தியரி இருக்குல்ல, நாங்கள் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டை சேலஞ்ச் பண்ணுறோம், அதனால அவங்க டாஸ்மாக்கை டா டார்கெட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, இது அப்படியே உல்டாவா இன்னொரு தியரியும் முன் வைக்கிறாங்க.
ம்
அதாவது இந்த மாதிரி இடி ரைட் பண்ண போகிறாங்க அப்படின்ற விஷயம் வந்து இங்கே இருக்க திமுக ஆட்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸ்க்கு முன்னாடி அதை ஸ்மெல் பண்ணிட்டாங்க.
சரி.
ஸோ எப்படியும் அவங்க நம்மளை டார்கெட் பண்ண தான் போகிறாங்க, அதுக்கு முன்னாடி நம்ம இந்த இஷ்யூ எல்லாம் கையில் எடுத்துடலாம்.
ஓகே. ம்.
ஸோ அப்படி நம்ம ஃபஸ்ட்டே கையில் எடுத்துட்டோம்னா ரெய்ட் பண்ணும்போது இந்த மாதிரி நம்ம பேசிடலாம் அப்படின்ற ஒரு தியரியும் முன்வைக்கப்படுது. இதை நம்ம முற்றிலுமா ஆமாம் இதை நம்ம முற்றிலுமா ஓரம் கட்டிட முடியாது.
அரசியல் தந்திரம். ம்.
ஏன்னா நம்ம ஏற்கனவே பார்க்குறோம், இப்போ இவ்வளோ நாளாக சென்டரை அப்போஸ் பண்ணணும், ரூபா சிம்பிளை மாற்றணும்லாம் இவ்வளோ நாளாக தோணல. இப்போ கரெக்டாக அந்த டாஸ்மார்க் பிரச்சனை வரும்போது அதெல்லாம் மாற்றணும்னு தோணுது. ஸோ அந்த வகையில் மேபி இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்ற விஷயத்தை அவங்க ஃபஸ்ட்டே சென்ஸ் பண்ணியிருக்கலாம்.
ம்.
அதனால இந்த மாதிரி இஷ்யூஸை நம்ம கையில் எடுத்து சண்டை போடலான்ற மாதிரி கூட தோணிருக்கலாம்.
ம்.
இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம ட்ராக் ரெக்கார்டை பார்க்கும்போது நம்ம நீட் எக்ஸாம்பிள் எடுத்து எடுத்து திரும்பியும் பார்க்கலாம். நீட் எக்ஸா நீட் இஷ்யூவை பெருசாக கையில் எடுக்கிறாங்க, அதை கடைசி வரைக்கும் அவங்க கொண்டு போகலை. அதனால எப்போவுமே சென்டர் ஸ்டேட் ஃபைட்டே பார்த்தோம்னா அது ஒரு வேடிக்கையான ஒரு ஃபைட் தான், ரிசல்ட் எதுவுமே வராது.
டிராமா தான்.
சண்டை நடக்கும், ஆனால் ஜெயிச்சது யாருன்னு கடைசியில் தெரியாது. அந்த மாதிரியான ஃபைட் தான் எல்லாமே.
ம்.
ஜெயிச்சது சென்ட்ரல் கவர்மெண்ட் வச்சுக்கோமே, நீட்டு நீட்டு இப்போ நடந்தன இருக்கு.
சரி. ம்.
ஸோ அதனால் ஜெயிச்சது சென்ட்ரல் கவர்மெண்ட்னு வச்சுக்கலாம்.
ம்.
அதனால் ஃபைட் பார்த்தோம்னா பயங்கரமாக நடக்கும். எலெக்ஷனுக்கு முன்னாடி பீக்கை டச் பண்ணும். அதனால் இப்போ டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ஸ் வருது.
ம்.
பிஜேபியை பொறுத்தளவில் திமுக டாஸ்மாக்கை நம்பி பெரிய லெவலில் இருக்காங்க. ஒன்று கவர்மெண்ட் ரன் பண்ண டாஸ்மாக் ஃபண்ட்ஸ் தேவை.
நிச்சயமா. ம்.
ரெண்டாவது அரசியல்வாதிகளும் அதுலேருந்து நிறைய லாபம் வருது. அப்படி இருக்கும்போது ஒரு எலெக்ஷன் வரும்போது இதுலேருந்து வர பணத்தை தான் நாளைக்கு நீங்கள் ஓட்டர்ஸுக்கு கொடுக்க போகிறீங்க, இதுலேருந்து வரக்கூடிய பணத்தை தான் வச்சு நீங்கள் மீடியாவை கண்ட்ரோல் பண்ண போகிறீங்க, ஸ்ட்ராட்டஜிஸ்டுகளுக்கு கொடுக்க போகிறீங்க, எல்லாமே இதுலேருந்து வரக்கூடிய பணம் தான். ஸோ அப்படி இருக்கும்போது உங்களோட ஃபினான்ஷியல் சோர்ஸை வந்து ஸ்க்வீஸ் பண்ணால் நெருக்குனா உங்களால் பெருசாக பெர்ஃபார்ம் பண்ண முடியாது எலெக்ஷனில். ஸோ எலெக்ஷனில் உங்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் மேபி அவன் யூஸ் பண்ணலாம்.
ஓ!
டிஎம்கேவை பொறுத்தளவில் ரைட், நம்மளை எப்படி நம்மளை நெருக்க வரான்னு தெரிஞ்சு போச்சு, நம்ம சைலண்ட்டாக இன்னொரு ஆயுதத்தை நம்ம கையில் எடுத்துருவோம், சென்டர் ஸ்டேட்னு நம்மளோட யூஷுவல் விஷயத்தை கொண்டு போயிடலாம்னு யோசிக்கலாம்.
ம்.
நான் இன்னொன்று என்ன பார்க்குறேன்னா, பிஜேபியை பொறுத்தளவில் பொலிட்டிக்கலாக அவங்களுக்கு இன்னொரு லாபமும் இருக்குது. இந்த மாதிரி ரெய்ட்லாம் பண்ணும்போது திமுகவை நாங்கள் அக்ரெசிவாக கையாளுறோம், அப்போ திமுக வர்சஸ் பிஜேபி அப்படின்னு நரேட்டிவும் செட் ஆகுது. அது பிஜேபிக்கு நல்லது.
ம்.
ஆன்டி டிஎம்கே ஓட்டர்ஸ் எப்படி பார்ப்பாங்கன்னா, ரைட்டு பிஜேபிக்காரனெல்லாம் நெருக்கிறான் போல திமுகவை, திமுகவுக்கு பிஜேபி மாதிரி கட்சி தான் சரி அப்படின்ற மாதிரியும் அவங்க யோசிப்பாங்க. ஸோ ஆன்டி டிஎம்கே ஓட்டர்ஸ் கொஞ்சம் பேர் அந்த சைடு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த வகையில் நரேட்டிவ் அப்படி செட் பண்ணுறதுக்கும் மேபி பிஜேபி யூஸ் பண்ணலாம் அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி
ஒரு அமலாக்கத்துறை சோதனைக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய அரசியல் கணக்குகள் இருக்கு.
இருக்கலாம்.
சரி, இப்போ வரைக்கும் கூட அமலாக்கத்துறை வந்து இதில் டாஸ்மார்க் நிறுவனத்தோட அதிகாரிகள் மட்டும்தான் சம்மந்தப்பட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் எனக்கு என்ன கேள்வின்னா, அமைச்சருக்கு தெரியாம அதிகாரிகள் இவ்வளவு பெரிய முறைகேட்டில் ஈடுபட்டு இருக்க முடியுமா? இந்த முறைகேட்டில் அமைச்சர் வரைக்கும் மட்டும்தான் தொடர்பு இருக்குமா, இல்லைனா கட்சி தலைமை வரைக்கும் கூட இது போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அது நமக்கு தெரியல யார் யார் இன்வால்வ்டு, அதெல்லாம் இடி தான் சொல்லணும், அமலாக்கத்துறை தான் அதெல்லாம் சொல்லணும்.
ம்.
நம்மளை பொறுத்தளவில் அந்த துறையில் முறைகேடுகள் நடந்தால் அதுக்கு பொறுப்பு யார்? அமைச்சர் தான்.
ம்.
எண்ட் ஆஃப் the டே கவர்மெண்ட்டும் பொறுப்பெடுக்கணும்.
நிச்சயமா.
ஏன்னா அவங்கள நம்பி தான் நம்ம இந்த விஷயங்களெல்லாம் கொடுத்துருக்கோம். ஸோ அவங்க வந்து கண்டிப்பாக பொறுப்பேற்கணும். இல்லை அதிகாரிகள் தான் தப்பு பண்ணாங்க நாங்கள்லாம் கரெக்டுன்னு நீங்கள் சொல்லிட முடியாது.
இன்ஃபேக்ட் அது கூட சொன்னார்னு நினைக்கிறேன்ல செந்தில் பாலாஜி அவர்கள், ஏதோ இந்த டிவியில் சில ரிப்போர்ட்டர்ஸ் நீங்கள் தப்பு பண்ணீங்கன்னா மேனேஜ்மெண்ட் பொறுப்பெடுக்க முடியுமா அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார்.
ம் ம் ஆமாம்.
ஸோ இதில் அப் அப்படிப்பட்ட கணக்கு கிடையாது.
அப்படி லூஸாக வந்து தப்பிச்சுக்க முடியுமா?
இது அப்படிப்பட்ட கணக்கு இல்லை இல்லையா? ஏதோ ஒரு ஊழியர் பண்ண தப்பு இல்லைல்ல. எல்லா டாஸ்மாக்லையும் நீங்கள் பத்து ரூபா வாங்குறீங்கன்னா அது ஒரு ஊழியர் பண்ண தப்பு இல்லை, சிஸ்டமேட்டிக்காக நடக்குது இல்லை.
ம் ம்
அதே மாதிரி குவாலிட்டி கம்மியாக இருக்குது, சில டூப்ளிகேட் வருது, இதெல்லாம் சிஸ்டமேட்டிக்காக நடக்கிற விஷயம். அப்புறம் ஆஃப் the record சில சரக்குகள் விற்கிறாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. ஸோ அப்படின்னா அப்படிலாம் நிஜமாவே நடக்குதுன்னா அதெல்லாம் சிஸ்டமேட்டிக்காக நடக்கிற விஷயம்.
ம்
அதையும் நீங்கள் இதையும் ஒப்பிட முடியாது. இப்போ ஒரு ரிப்போர்ட்டர் வந்து ஏதோ கவர் வாங்கிட்டாருன்னா நீங்கள் மேனேஜ்மெண்ட்டை குற்றம் சொல்ல முடியாது, அந்த தனிப்பட்ட அந்த ரிப்போர்ட்டர் சம்மந்தப்பட்ட விஷயம். ஆனால் நீங்கள் எல்லா டாஸ்மார்க்லையும் பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறீங்கன்னா அது ஒரு ஊழியர் சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லை, அது வந்து சிஸ்டம் சம்மந்தப்பட்ட விஷயம். அதுக்கு பொறுப்பு யார் எடுக்கணும்? ஸோ அதனால் அது அரசோட பொறுப்பு தான்.
ம் சரிண்ணே. இப்போ இதை பொறுத்த வரைக்கும் இன்னொரு ஆச்சரியமான செய்தி என்ன அப்படின்னா, ஆச்சரியமான செய்தியா இல்லைன்னா ரொம்பவே சோகமான செய்தியா எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இது வரைக்கும் கூட, அதாவது ஒரு வாரமாக டாஸ்மார்க் அலுவலகங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடந்துச்சு. நடந்து முடிந்து அமலாக்கத்துறையும் சோதனை அறிக்கையை வெளியிட்டுட்டாங்க. ஆயிரம் கோடி ரூபாய் முறைகேடு நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் தெரியப்படுத்திட்டாங்க. இப்போ வரைக்கும் கூட எந்த ஒரு முதன்மையான ஊடகங்களும் இதை விவாத பொருளாக எடுக்கவே இல்லை. சரி, அவங்கள விடுங்க, கம்யூனிஸ்டுகள் கூட இதை பற்றி வாய் திறக்கவே இல்லை. இந்த ஊடகங்கள், கம்யூனிஸ்டுகள், இவங்க ரெண்டு பேரோட மௌனத்தை எப்படி பார்க்குறீங்க?
கம்யூனிஸ்டுகள் மட்டும் இல்லை, எதிர்கட்சிகள், சாரி ஆளும் கட்சியோட இருக்கக்கூடிய அந்த கூட்டணி கட்சிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க நிறைய பேர் பார்த்தோன்னா அமைதியாக தான் இருக்காங்க.
ம் சரி.
நீங்கள் சொன்ன மாதிரி ஊடகங்களும் பெருசாக பேசலை.
ம்
டாஸ்மார்க்கில் ரெய்ட் நடக்குது, மூணு நாள் நடக்குது, அதை மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் டிஸ்கஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க.
ஆமாம். ம்
அதை டிஸ்கஸ் பண்ணாமல் அந்த ரூ சிம்பிளை மாற்றிட்டாங்க. அப்புறம் அந்த சென்டர் வர்சஸ் ஸ்டேட் ஃபைட் போயிட்டுருக்கு. இந்த மாதிரி இஷ்யூஸை தான் அவங்க டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இதே நம்ம கிளியராக புரிஞ்சுக்கலாம் திமுகவோட கண்ட்ரோல் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது ஊடகங்கள் மேலே அப்படின்ற விஷயத்த. ரெண்டாவது, நம்ம டாஸ்மார்க்கில் ஊழல் இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம சாதாரணமாக பார்த்துட முடியாது. டாஸ்மார்க்கில் ஊழல் இருக்குன்னா ரைட், ஏதோ கொஞ்சம் பொலிட்டிஷியன் சம்பாதிச்சுட்டு போகிறாங்க, மக்கள் சரி ஓகே உடல்நல குறைவு ஏற்படும், மோசமான மதுபானங்களை குடிக்கிறாங்க, நம்ம அதிகமாக டேக்ஸ் பே பண்ணுறோம், தேவையில்லாமல் அதிக விலைக்கு நம்ம பொருட்களை வாங்குகிறோம், அப்படி மட்டும் நம்ம நினச்சிட்டு போயிடக்கூடாது. அரசியல்வாதி கையில் அதிகமாக பணம் இருந்ததுன்னா அது பெரிய டேஞ்சர். அது அரசியல்வாதி கையில் அதிகமான பணம் இருந்தால் என்ன பண்ணுவாங்க, அவங்க சுற்றி இருக்க மற்ற இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாத்தையும் கரப்ட் பண்ணுவாங்க, மீடியாவை கரப்ட் பண்ணுவாங்க, மற்ற இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் வேறு இருக்குன்னா கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் கரப்ட் பண்ணுவாங்க.
ம்
மீடியாவை கரப்ட் பண்ணால் என்ன ஆகும், மீடியா சரியாக ஃபங்க்ஷன் ஆகாது, பேச வேண்டிய விஷயங்களை மீடியா பேசாது. அதான் இங்கே நடக்குது.
ம்
அதனால் இப்போ டாஸ்மார்க்லாம் அதனால தான் ரொம்ப சீரியஸான இஷ்யூ. அங்கே கண் நிறையா பணம் புழங்குறது நல்லது கிடையாது. தேவையில்லாத இல்லீகல் மணிலாம் அங்கே ஜென்ரேட் ஆகுதுன்னா அதை கண்டிப்பாக ஸ்டாப் பண்ணும்.
ஊடகங்களால் ரொம்ப நாளைக்கு வந்து மக்களோட பார்வையில இருந்து இப்படிப்பட்ட ஊழல் முறைகேடுகளை மறைச்சி வைக்க முடியுமா? ஒரு கட்டத்துக்கு மேலே மக்களே வந்து இந்த ஊடகங்கள் மேலேயும் ஊடகவியலாளர்கள் மேலேயும் கோவப்பட மாட்டாங்களா?
இப்போ சிம்பிளாக இப்போ நம்மள மாதிரி யூடியூப் சேனல்ஸ் ஏன் மக்கள் வந்து பார்க்குறாங்கன்னா, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை பார்க்குறதுல பிரயோஜனமே இல்லைன்னு உங்களுக்கு தெரியும்.
ம்
மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவை பார்த்தா அதில் உண்மை எதுவும் இருக்காது அப்படின்னு தெரியும்.
பட் இப்போ சில ஏரியாஸில் பார்த்தோம்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவோட ரோல் இன்னும் இருக்குது.
ம்.
இப்போ குறிப்பாக நியூஸை கவர் பண்ணுறது இந்த விஷயங்கள்லாம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் தான் பண்ண முடியும். நம்ம வீட்டில் உட்காந்து அனலைஸ் பண்ண முடியும். ஆனால் நியூஸ் ஜென்ரேட் பண்ணுறது அவங்க தான் பண்ணுவாங்க. நியூஸ் ஒன்று வருதுன்னா அதை கேப்சர் பண்ணி மக்கள்கிட்ட கொடுக்குறது வந்து இன்னுமே மெயின் ஸ்ட்ரீம் மீடியா தான் பண்ணுறாங்க. ஏன்னா நம்மகிட்ட அந்த ரிப்போர்ட்டர்ஸ்லாம் இருக்க மாட்டாங்க. பட் என்ன ஆகுதுன்னா இப்போ அவங்க முக்கியமாக சில விஷயங்கள் பேசக்கூடாதுன்னா சுத்தமாக அந்த விஷயங்களை பேசாமல் கம்ப்ளீட்டாக அந்த விஷயத்தை மெயின் ஸ்ட்ரீம் மீடியா பாய்காட் பண்ணுறாங்க. இதை மக்களும் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ மக்களுக்கு மீடியா மேலே கூடிய நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகுது. அதை பற்றி யாரும் கவலைப்பட்ட மாதிரி தெரில. இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் இருக்கக்கூடிய பெரிய கைங்கெல்லாம் ரொம்ப மக்கள் நம்புனா நம்புறான், நம்பலனா போகிறான். நம்ம என்ன செய்யணுமோ, ஆமாம், எனக்கு நான் என்ன செய்யணுமோ அதுதான் செய்வேன்.
ம். எனக்கு என் பா என்னுடைய பாக்கெட் நிறையுது, அது போதுமா? ம்.
ஸோ அதிகாரத்தில் இருக்கவங்க இந்த நியூஸை போடாதீங்கன்னா நான் போட மாட்டேன், அது மக்கள் என்ன காரி துப்புனாலும் எனக்கு கவலையே இல்லை அப்படின்ற ஒரு இடத்துக்கு அவங்க வந்துட்டாங்க.
ம்.
ஏன்னா யோசிச்சு பாருங்க, இப்போ மீடியான்ற இன்ஸ்டிடியூஷன் வந்து எப்போவுமே அக்ரெசிவாக இருக்கும்போது தான் மக்கள் மதிப்பாங்க.
நிச்சயமா.
பாடுறா இவன் நல்லா தைரியமாக பேசுகிறான் பார், தைரியமாக கேள்வி கேட்குறான் பாரு, அதுதான் மக்கள் எதிர்பார்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் கேள்வி கேட்கணும், அக்ரெசிவாக இருக்கணும் கூட சொல்ல, இருக்கிற நியூஸை நீ போடு, அதை கூட நான் போட மாட்டேன்னா என்ன அர்த்தம்?
ம்.
இருக்கிறத பேசிக்காக டிஸ்கஸ் பண்ணு. நீ வந்து ஆளும் கட்சி அட்டாக் பண்ணணும்லாம் நீ அவசியமே கிடையாது. பேசிக்காக என்ன இருக்குன்றதை டிஸ்கஸ் மட்டும் பண்ணுங்க. அது கூட பண்ண மாட்டேன். இப்படி ஒரு விஷயமே நடக்காத மாதிரி நான் பாட்டுக்கு வேற எதையோ ஒன்று பேசுவேன். ரெய்ட் நடந்துட்டு இருக்கும், நான் அதிமுகவை பற்றி பேசுவேன், அதிமுக உட்கட்சி பூசலை பற்றி நான் பேசுவேன் அப்படின்னா அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? மக்கள் என்ன நினைச்சாலும் எனக்கு கவலை கிடையாது, மக்கள் என்ன காரி துப்புனாலும் எனக்கு கவலை கிடையாது, நான் என்னோட எஜமானர்களை நான் சந்தோஷமாக வச்சுக்கணும், அவ்வளோதான் எனக்கு அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து அவங்க செயல்பட்டுட்டு இருக்காங்க. இது பெரிய ஒரு நெகட்டிவான விஷயம் தான் ஃப்யூச்சரில்.
ம். ம். ம்.
மீடியாவோட அந்த இமேஜ் இருக்குல்ல, மீடியான்ற ஒரு இன்ஸ்டிடியூஷனுக்கு ஒரு இமேஜ் இருக்குல்ல, நாங்கள் கேள்வி கேட்போம், நாங்கள் தான் இங்கே இருக்க இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் பாதுகாக்கிறோம், அரசுக்கு ஒரு செக்ஸ் அண்ட் பேலன்ஸாக இருக்குன்ற அந்த இமேஜ் இருக்குல்ல, அது கம்ப்ளீட்டாக உடஞ்சு போகும், உடஞ்சு போயிடுச்சு.
ம். ம். உடஞ்சு போயிருச்சு. சரிண்ணே, பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே விரிவாக பதில்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி.